மக்களே, இப்போ வந்து சையத் வந்து புது டாஸ்க் பண்ண போகிறான். சையத், ஹாய், எப்படி இருக்க? ஏய், எஸ் ஆர் நோ இப்போ சொல்கிற, ஓகேவா?
Yes or no task.
ஆ, இப்போ செய்யலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ.
Yes or no?
Kya? S.
S. இந்தா சாப்பிடு, வெங்காயம் சாப்பிடு.
அச்சோ.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? வெங்காயம் பிடிக்குமா சேத்? டாய் சப்ரா கண்ணன். ஐயோ.
ஆ, எஸ் ஆர் நோ. திரும்ப கூடாது. Yes or no?
டாய்.
சொல்லு.
சொல்லு, எஸ் ஆர் நோ.
இந்தா சாப்பிடு, சாப்பிடு.
கடி, கடி.
அப்படியே சாப்பிடணும், அப்படியே கடிக்கணும். கடி.
கத்தரு.
கடி முடியலையா?
ரேய். அஷோ, அஷோ, அஷோ. எஸ் அப்ப.
No. Yes or no? Yes or no?
ஐய், அப்படிலாம் பார்க்க கூடாது.
Yes or no?
அப்படிலாம் பார்க்க கூடாது. எஸ் ஆர் நோ போல்.
சாப்பிடு, சாப்பிட்டே ஆகணும்.
மனமாலி கா சுப்கே லைட்டா லைட்டா அஷோ, அஷோ, அஷோ லைட்டா, அஷோ ப்ளீஸ் லைட்டா.
லைட்டா, லைட்டா.
லைட்டா, லைட்டா. ஆ, தப்பு இல்ல, ரைட்டு.
லைட்டாடா, லைட்டாடா.
நெக்ஸ்ட் ஷோ.
Yes or no?
ஹனக்கு ஹனக்கு.
Yes or no? Yes or no?
App.
Okay, Noah? Apple போயிடுச்சு.
இப்போ ஜூஸ் குடிக்கலாமா? என்ன வேணும்? Yes or no?
இன்னும் ஒண்ணு இருக்கு.
ஆ, yes or no?
Yes or no?
<laughs>
இந்தா, நெல்லிக்காய் சாப்பிடு.
அச்சாங்க.
நல்லா இருக்கு, சாப்பிடு.
சையத் வந்து எல்லா டாஸ்க்கும் முடிச்சிட்டான். அதுக்காக அவனுக்கு ஜூஸ் இப்போ தரோம், ஓகேவா? ஜூஸ் வேணுமா சையத்? ஜூஸ் வேணுமா? ஏய், ஜூஸ் வேணுமா? வேணாமா?
என்ன ஜூஸ் சொல்லாது.
வேணாமா? என்ன ஜூஸு? ஆ, ஆரஞ்சு கலரா? ஆ, சரி குடி. Thanks. Okay, பாய் மக்களே போல்.
ஐய், குடிக்க கூடாது. பாய் மக்களே சொல்லு.